10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி எம்பியுமான kanimozhi குறித்து அவதூறாக பேசியதாக திருச்சி காந்தி மார்க்கெட் Admk பகுதிச் செயலாளர் சுரேஷ் குப்தாவை காவல்துறை கைது செய்துள்ளது. திருச்சி மாநகர் மாவட்ட Admk சார்பில் மாநகராட்சியில் நிலவி வரும் சுகாதார சீர்கேட்டை கண்டித்து மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. Admk அமைப்புச் செயலாளரான முன்னாள் அமைச்சர் ப. மோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்தில் காந்தி மார்க்கெட் பகுதி செயலாளர் சுரேஷ் குப்தா திமுக எம்பி kanimozhi குறித்து அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து திமுக தொண்டரணி அமைப்பாளர் தினகரன் கொடுத்த புகாரின் பேரில் பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து காந்தி மார்க்கெட் போலீசார் சுரேஷ் குப்தாவை கைது செய்தனர். கைது செய்து காவல் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லும் வழியில் திடீரென நெஞ்சு வலிப்பதாக சுரேஷ் கூறியதால் திருச்சி அரசு மருத்துவமனையில் பரிசோதித்துவிட்டு அவரை அழைத்துச் சென்றனர்.